ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்து நானூற்று நாற்பதுக்கு விற்பனை செய்யப்பட்டு வருவதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, தங்கம் விலை சவரனுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேல் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் கடுமையான உயர்வை சந்தித்திருக்கிறது. கடந்த சில நாட்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைந்த நிலையில் இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து விற்பனையாவது நகைப்பிரியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு கிராம் தங்கம் இருநூத்தி இருபது ரூபாய் அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று பார்த்தோம் என்றால் மீண்டும் எழுபத்தி ஓராயிரத்தை தங்கம் விலை கடந்திருக்கிறது. அதே போன்று வெள்ளியின் விலையும் கடுமையாக உயர்ந்திருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு கிராம் வெள்ளி நூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்று மூன்று ரூபாய் உயர்ந்து நூத்தி பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கடந்த சில வாரங்களாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.